கிழக்கு ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்த ஒரு மாணவி உங்களைப் போல புல்வெளியில் அமர்ந்து தனது மடிக்கணினி வாயிலாக தேர்ந்து கொண்டிருந்தாள். அன்று மூன்றாவது நாளான பயிற்சி பட்டறை. அவர்களுக்கு நான் தேர்வு செய்திருந்தது திருக்குறள் மாலை எனும் ஒரு நடன அமைப்பு. டெல்லி மும்பாய்க்கு பிறகு ஒரு இந்தியா இருக்கின்றது என்றே தெரியாதவர்களுக்கு திருக்குறள் எப்படி தெரிந்துவிட முடியும்? நான் கேட்டேன், இந்த ஐந்து நாளில் உங்களுக்கு ஒரு கலை வடிவத்தை சொல்லிக் கொடுக்க போகின்றேன். அது இந்தியாவின் மிக தொன்மையான ஒரு தமிழர் பண்பாட்டு வழக்காற்றியல் கலை. அந்த கலை முழுமையும் ஒரு உடல் அசைவு கிடையாது. உயிரின் நாதமாக தமிழெனும் ஒரு மூத்த மொழி இருக்கின்றது. அந்த மொழியின் வாயிலாகத்தான் கலையை பார்க்க முடியும். இங்கு ஒரு குறிப்புகளையும் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் எத்தனையோ பாடகர் இருக்கலாம், எத்தனையோ ஆடுபவர்கள் இருக்கலாம். இனிமேல் நீங்கள் பெருமை பொங்க சொல்லிக் கொள்ளலாம் உங்களை. எனக்கு முறையாக பாடத் தெரியாது, எனக்கு முறையாக ஆடத் தெரியாது என்ற அளவீடுகளே வேண்டாம். ஆட வேண்டும் என்று தமிழன் நினைத்து விட்டால் உனக்குள் முத்தமிழ் ரத்தம் ஓடுவதனால் நீ எப்படி ஆடினாலும் அது முறையாக ஆகிவிடும். உன்னுள் முத்தமிழ் இசை, இயல், இசை, நாடகம் எனும் அந்த ஒரு ஆன்மபலம் ஓடுவதனால் நீ எப்படி பாடினாலும் அது சுருதியில் சேர்ந்துவிடும். அதனால் எனக்கு முறையான சங்கீதம் தெரியாது, முறையான நடனம் தெரியாது என்று நீங்கள் இனிமே சொல்ல வேண்டாம். நீங்கள் எப்படி ஆடினாலும் எப்படி பாடினாலும் அது தமிழால் இணைந்துவிடும். அதனால் நாம் எல்லோருமே முத்தமிழ் கலைஞர்கள் என்பதுதான் தமிழனுக்கு முதல் அடையாளம். அதனை மையப்படுத்தி அந்த குழந்தைகளிடம் சொன்னேன், திருக்குறளை கற்றீர்கள் என்றால் உங்களை நீங்கள் அளவிட்டு கொள்ள முடியும் என்று. நீ யார் என்று கேட்டேன். I am a human என்று ஆங்கிலத்தில் கூறினாள். அப்படி என்றால் அதற்கு அளவீடுகள் இருக்கா என்று கேட்டேன். மனிதம் அப்படிங்கிறதோட அளவுகோலை யோசிக்கணும். இனிமே நீங்க உங்களோட மனித தன்மை எவ்வளவு அளவீடுகள்ல இருக்குன்னு நீங்க உங்களை கணக்கிட்டு கொள்ளணும். அந்த குழந்தைகளுக்கு அப்படித்தான் சொன்னேன். இந்த நடன அமைப்பானது மனிதத்தை அளவீடும் ஒரு அளவுகோலா நான் வச்சிருக்கேன், அதைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு போய் நடராஜா, பார்வதி, ஜீசஸ், அல்லா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா அங்கே சாதி கிடையாது, மதம் கிடையாது, எந்தவித பிரிவினையும் கிடையாததால அவர்களுக்கு ஒரு சமநோக்கு பார்வை இருந்ததுனால அவர்களால் அந்த இறையை புரிந்து கொள்ள முடியாது. எனக்கு இறை நம்பிக்கையும் உண்டு, பகுத்தறிவுடன் கூடிய இறை நம்பிக்கை உள்ளது. அதனால் தான் இன்றும் தமிழகத்தில் ஆன்மீகம் பகுத்தறிவுடன் தலைத்தோங்கி வருகின்றது. அதனை எவராலும் வீழ்த்த முடியாத ஒரு இடத்தினில் தமிழும் பக்தியும் கலையும் ஆன்மீகமும் பகுத்தறிவும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து கொண்டிருப்பதனால் தான் இதனை நின்று அதனை பிரிக்க முடியாது, அதனை நின்று இதனை பிரிக்க முடியாது. அந்த ஒரு அழகான கலவையினால் தான் நாம் இன்றும் கூட கைகோர்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு வீட்டிற்குள் இருக்கும் சிறு சிறு சலசலப்புகள் போல. அதற்கு அத்துணைக்கும் அப்பாற்பட்டு நாம் தமிழர்கள் என்ற ஒரு பெருங்கோட்டினில் நிற்பதனால் நம்மை விட்டு நான் கூறிய இந்த அம்சங்களில் எதுவுமே நம்மை பிரித்துவிட முடியாது. அப்படியான ஒரு பெருமையினை தான் அன்று திருக்குறளில் அவர்களுக்கு நான் புகுத்தினேன்.